எல்லாம் மோசமாக போயிடுச்சு. அதுலேருந்து மிச்சத்தை பாதுகாத்து கோழிக்கு இல்லை ஆட்டுக்கு மாட்டுக்கு எதனா போட முடியுமான்னு மனசு கேட்கல. அரிசி வச்சிருக்கிற அழகு பாருங்க. ஒரு சாரல் மழை கிழ பெஞ்சா நான் நம்ம வீட்டுக்கு அரிசி வருதுங்க, எல்லார் வீட்டுக்கும் அரிசி வரும்.
சாரல் அடிச்சாலோ மழை வந்தாலோ
இப்படி வைப்பீங்களா? நெல் வைக்கிறதுக்கு கூட ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சரு, ஒரு செவுரு கட்ட முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம வந்து இருக்கிறோம். ரஷ்யா போகிறோம், அமெரிக்கா போகிறோம் வேலை வாய்ப்புக்காக.
நெல் சாலை
நெல்லை ரோட்ல போட்டு காய வைக்கிற நிலைமை தான் இருக்கு.
நெல் சாலை
நெல்லை முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, ஒரு நெல்மணி கூட வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னாரு. என்னால் டன் டன்னாக காட்ட முடியும் வேஸ்ட் ஆகும். நாலு நாள் மூணு நாள் லோடை வந்து எடுக்காம ஒரு லாரி டிரைவர் நாலு நாள் வெயிட் பண்ணணும்.
லோடு இறக்காம
காலையில வந்து பார்ப்பாங்க வண்டி எவ்வளோ நவுந்துருக்குன்னு. இது சரி மூவ்மெண்ட் ஆன லாரி நாலு மணி நேரம் நிற்கிது. நான் கிட்டத்தட்ட நான்கு நாள் செலவு செய்தேன். நானும் அவங்க கூடவே இருந்து பார்க்கும்போது தெரியுது, ஒரு வேட்டி ஒரு ஒரு சொக்கா கசங்கி போய் அந்த நிலையில வரவங்க கிட்ட ஐம்பது கூடு நாற்பது கூடுன்னு சொல்லி நீங்க வாங்குறீங்களே, உங்களுக்கு எப்படி மனசாட்சி? நான் வந்து ஒரு மூணு நாள் குடோன் போய் பார்த்தேன். திருவாரூர்ல குடோன் பார்த்தேன், தஞ்சாவூர்ல குடோன் பார்த்தேன். எல்லா குடோன்லையும் என்னன்னா வெறும் மனிதர்களை வண்டியே வச்சு இந்த மூட்டை ஏத்துறது இறக்குறது. இலவசமா இலவசமா கொடுக்கறத விட வேலை வாய்ப்புன்னு ஒன்று கொடுத்துட்டு போகலாம்ல. இலவசமா எதுவுமே செய்யாம சும்மா இருந்தா ஆயிரம் ரூபாய் போடுவீங்க. ஆனா ஒரு வேலை அரசு உத்தியோகம்னு கொடுக்கும்போது உங்களுக்கு வலிக்குது. விற்காம இருக்குது. அப்படி ஒரு TASMAC குடிகாரர்களை வைத்து நடக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை சிறப்பாக செய்ய முடிந்த அரசால் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட நெல் கொள்முதல வாங்கி அதை தனியாக பணக்கார விவசாயியும் ஏழை விவசாயியும் ஒன்றும் கிடையாது.
ம்
அஞ்சாயிரம் ஏக்கர் வச்சிருக்கிறவனும் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிறவங்க ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கவங்க எப்படி ஒண்ணு? இதை வச்சு அரசியல் இது எதுவுமே தெரியாம இன்னொருத்தர் இருக்கிறார் Tamil Nadu ல, மாற்றம் அரசியல். vijay சார் அறிக்கை விட்டார் ஒன்றரை பக்கத்துக்கு. அந்த அறிக்கையை பார்த்தா திமுக அதிமுக எவ்வளவோ தேவலாம். ஃபோர்க் லிஃப்ட் வாங்குங்க, கிரெயின் வாங்குங்க, யோ மாத்தி யோசிக்கணும்ல. ரெண்டு பேருக்கு பட்டா கொடுத்தான் ஒரே சர்வேல, இன்னொருத்தனுக்கு கொடுக்கல. என்னடான்னா அவன் ரெண்டு லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்தான், அது எப்பயுமே எங்ககிட்ட தான் நான் கொடுப்பாங்க, எனக்கு உடம்பு சரியில்லைண்ணே, என்னை இப்போ நான் பேச முடியாதுன்னு சொல்லி பேசுறது முன்னாள் துணை மேயர், மேயர் இன்சார்ஜாக இருந்தவர் கராத்தே தியாகராஜன். உங்களோட ஸ்டாலின் நடத்தினாங்க. இப்போ எழும்பூர்ல ஒரு சில இடத்துல காசு பட்டாக்கு காசு கொடுத்தாதான் கொடுப்போம். அதாவது ஒரு பாகம் இருக்குங்க, ஒரு பாதியை பிரிக்கிறாங்க.
ம்
பிரிச்ச உடனே மூணா பிரியுது இந்த ஷேரு. ரெண்டு பேருக்கு பட்டா கொடுத்தான் ஒரே சர்வேல, இன்னொருத்தனுக்கு கொடுக்கல. என்னடான்னா அவன் ரெண்டு லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்தான், அதனால கொடுத்தேன், இவன் காசு கொடுக்கல, இவன் ரூல்ஸ் பேசிட்டான், அதனால உனக்கு கிடையாது போ, நீ கொடுக்குறதா எனக்கு ரெண்டு லட்சமா, நீ இல்லைன்னா இன்னொருத்தன் டெய்லி எனக்கு தான் அப்ளிகேஷன் வந்துகிட்டே இருக்குல்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு நீங்க உங்களோட ஸ்டாலின் நடத்துறீங்க? இது நான் கேட்கல, இந்த பாதிக்கப்பட்டவர் கேட்குறேன். அப்புறம் ஒரு சில நேரத்தில் போய் கவுன்சிலரை பார்க்குறாங்க, எம்எல்ஏ பார்க்குறாங்க, சொன்னாலும் அந்த அதிகாரிகளை காது கொடுத்து கேட்கறது இல்லை. என்னைக்குன்னா ஒரு ஒரு கவுன்சிலரோ இல்லை ஒரு ஒரு எம்எல்ஏவோ நியாயமாக ஒரு விஷயத்த சொல்லி ஒரு ஒரு அரசு ஊழியர் நடவடிக்கை எடுக்கலைன்னு அவங்க மீது நீங்கள் விசாரணை எடுத்திருந்தீங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு இவங்க பயப்பட மாட்டாங்க. திட்டம் நல்ல திட்டம், ஆனால் நிறைய இடத்துல அதை செய்யறது கிடையாது. உங்களோட ஸ்டாலின்ல வர மனுவே கிடப்புல போடுறாங்க. இதெல்லாம் ஃபீட்பேக், இவங்க இவங்க பண்றது இந்த திட்டங்களோட ஃபீட்பேக். பூத்து ஓட்டர் லிஸ்ட்னா அதை வந்து டிஃபன் கடை வைக்கிறவங்க, ஜூஸ் கடை வச்சிருக்கிறவங்களுக்குலாம் கொடுத்துறாங்க. கராத்தே தியாகராஜன் ஒரு பாகத்தில் இருக்கிறவங்களுக்கு எம்மா ஃபார்ம் கொடுத்தாங்களா, அந்த ஃபார்ம் என்னமா ஆச்சுன்னா அந்த மாதிரி தெரில, என்கிட்ட அதிகாரி கொடுத்தாங்க, கையெழுத்து போட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் நான் என் மகன் கிட்ட கொடுத்தேன், மகன் யாரை சேர்த்தாப்புல யாங்க வச்சிருக்காப்புல தெரியல, என்னம்மா இப்படி சொல்றீங்க, கார்பரேஷன் எப்படி உங்ககிட்ட உங்க இந்த மாதிரி ஆள் எப்படிம்மா நம்பி கொடுத்தாங்க, அது எப்பயுமே எங்ககிட்ட தான் நான் கொடுப்பாங்க, எனக்கு உடம்பு சரியில்லைண்ணே, என்னை இப்போ நான் பேச முடியாதுன்னு சொல்லி பேசுறது முன்னாள் துணை மேயர், மேயர் இன்சார்ஜாக இருந்தவர் கராத்தே தியாகராஜன். ஒரு ஒரு அம்மா கிட்ட பேசி கேட்கிறார், எப்படி நீங்க வாங்குனீங்க, ஃபார்ம் ஆச்சு, இது பொதுமக்கள் சம்பந்தமாச்சு, கரெக்டாக பார்த்து சேர்க்கணுமா, முறையான பதில் இல்லை. அப்போ இது ஒரு ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணது இல்லை. அப்போ நீங்க இங்க சரியா நம்ம நாளைக்கு இதுல எதனா ஒரு பிரச்சனை இருந்தா யாரு அங்க கேள்விக்குறி?
ம்
லட்சணம் என்ன? இப்போ இது எதுவுமே நம்ம பார்க்குறோம். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு காட்டுறேன். திருவாரூர் நாகப்பட்டினம் ஒரு நான்கு நாளுக்கு முன்னாடி இந்த அம்மா வந்து திருவாரூர்ல இருக்காங்க. இந்த நெல்லெல்லாம் காட்டுறாங்க, நெல்மணியை எல்லாம் மோசமாக போயிடுச்சு. அதுல இருந்து மிச்சத்தை பாதுகாத்து கோழிக்கு இல்லை ஆட்டுக்கு மாட்டுக்கு எதனா போட முடியுமான்னு மனசு கேட்கல, வித்து காசாக முடியல, போயிடுச்சு, எதனா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஜலிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ
இது நம்ம குடவுன் இருக்கிற லட்சணம். இது வந்து எங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர்ல ஏர்ஃபோர்ஸ் பேஸ் இருக்குங்க, அது பக்கத்துல இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டி குடோன். அரிசி வச்சிருக்கிற அழகு பாருங்க. ஒரு சாரல் மழை கிழ பெஞ்சா நான் நம்ம வீட்டுக்கு அரிசி வருதுங்க, எல்லார் வீட்டுக்கும் அரிசி வரும்.
சாரல் அடிச்சாலோ மழை வந்தாலோ
இப்படி வைப்பீங்களா நெல்லையோ அரிசியையோ? இப்படிதான் வைக்கிறதா?
அந்த அந்த ஒரு லேயர் பூராமே போயிடும் சார், அவ்வளவுதான்.
இல்லைங்க, காத்து மழை வந்து சி கடகடகடன்னு பெய்யும்.
படக்கூடாது.
இப்போ வந்து கிளவுட் பஸ்ட் காலம். இது பாருங்க, இன்னும் இந்த இது இன்னும் நல்லா தெளிவா தெரியும்.
அடாடா,
நெல் வைக்கிறதுக்கு கூட ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சரு, ஒரு செவுரு கட்ட முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம வந்து இருக்கிறோம். என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம? யார் பிரச்சனை?
ஒரே வார்த்தையில கல்
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சாப்பாட்டு சம்பந்தமான விஷயம் இது. இந்த நெல் நல்லா பராமரிச்சு பண்ணி பிரைவேட் மில்லில் கொடுத்தா நல்லா வரும் அரிசி, விலைக்கு விற்கலாம். ரேஷன் அரிசியே இன்னும் நல்லா கொடுக்கலாம். ஆ நம்ம டிஜிட்டல் இந்தியா, ஜெர்மனிக்கு போகிறோம், ரஷ்யா போகிறோம், அமெரிக்கா போகிறோம் வேலை வாய்ப்புக்காக.
நெல் சாலை,
நெல்லை ரோட்டில் போட்டு காய வைக்கிற நிலைமை தான் இருக்குது.
நெல் சாலை.
நெல்லை ரோட்டில் போகிறோம். இந்த இந்த இடத்த காய வைக்கிறதுக்கு இது சம்பந்தப்பட்டவர் ஏழு கிலோமீட்டர் தாண்டி வர்றாரு அவர் ஊர்ல இருந்து. இது நாகப்பட்டினத்தில் எடுத்த புகைப்படம். ஏன் வர்றாருன்னா, ஒரு காலத்துல வந்து நெல்லுக்குன்னு வந்து ஒரு இடம் ஒதுக்குவாங்க ஊர்ல காய வைக்கிறதுக்குன்னு. அது மேல ஒரு கூரை மாதிரி போட்டிருக்கும். யார் வேணா அங்க வந்து நெல்லை காய வச்சுக்குவாங்க. நெல் காய வச்சோன்னு எடுத்து போயிடுவாங்க. நெல் களமன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளோட பண்பாட்டுல இருந்த விஷயம், அது இன்னைக்கு இல்லை.
எவ்வளோ ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு ஆயிரம் நெல்களம் ஆகுமா? நெல்களத்துக்கு என்ன செலவாயிட போகுது? கட்டடம், ஹைவே, பிரிட்ஜு அப்படின்னா கோடி கணக்கில் எடுத்து போய் கட்டுறோம். ஆஸ்பத்திரிக்கு மருத்துவர் எடுக்கிறதுல தாமதம் இருக்கும், ஆனால் மருத்துவமனை கட்டுறதுல தாமதம் இருக்காது. இது இதெல்லாம் வந்து இப்போ கடைசியாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது என்னன்னா இவங்க பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் டிலே ஆகும். என்னன்னா லோடு மேன் இல்லை, இந்த மூட்டையை தூக்கி போகிறதுக்கு கொள்றதுக்கு ஆள் இல்லை, பற்றாக்குறை இருக்கு. இந்த வாட்டி இது வந்து இது வந்து தஞ்சாவூர் ஒரத்தநாடு கிட்ட இந்த படம்.
இதெல்லாம் எங்க எடுத்தது? தஞ்சாவூரா சார்? என்னைக்கு எடுக்கப்பட்டது சார்?
இதெல்லாமே மூன்று நாள் நான்கு நாளுக்கு முன்னாடி எடுத்து.
இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு சொல்லி சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் சொல்லிருக்காரு, முதலமைச்சர் வரைக்கும் இந்த தகவல் போயிருக்கே சார்.
இல்லைங்க இப்போ இது இதை சி இல்லை நான் காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்க இது காட்டுறேன்.
நெல் கொள்முதல்
இப்போ இந்த இந்த வந்து டிபிசி ஒரு டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர். இது வந்து திருவாரூர்ல எடுத்தது. அதாவது என்னன்னா சீசன் முடியுது, முடிஞ்சிட்டு ஆல்மோஸ்ட் கிளியராக வருது. இந்த சைடில் பின்னாடி இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டாக போனதுங்க. அதாவது நிறைய நெல்லை வந்து எடுத்துகிட்டு போய் போட்டுட்டாங்க.
அது அவ்வளவுதான்.
அப்படி போட்டுமே அது அதனுடைய அந்த கடைசியாக நின்று போகுது இல்லைங்களா? அதாவது ஏன்னா முதலமைச்சர் என்ன சொன்னார்னா ஒரு நெல்மணி கூட வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னாரு. என்னால் டன் டன்னாக காட்ட முடியும், வேஸ்ட் ஆகாது.
ம்
இதெல்லாம் இப்போ அதாவதுங்க பொங்கலுக்கும் இது திருப்பி நடக்கும், ஏன்னா சிஸ்டம் சரியில்லை. இது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, நான் இப்படியே எண்ணிட்டே போனேன்னா லாரி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது லாரி இருக்கு.
ம்
இது வந்து ஷெட்டில், அதாவது நான் தஞ்சாவூர் ஏர்ஃபோர்ஸ் பேஸ் சொன்னேனே, அதுக்கு வெளியில இருக்கக்கூடிய லாரி டிரைவர்ஸ் நாலு நாள் மூணு நாள் லோடை வந்து எடுக்காம ஒரு லாரி டிரைவர் நாலு நாள் வெயிட் பண்ணணும்.
லோடு இறக்காம
காலையில வந்து பார்ப்பாங்க வண்டி எவ்வளோ நவுந்துருக்குன்னு, அப்புறம் மதியம் சாப்பிட்டு வந்துட்டு திருப்பி பார்ப்பாங்க எவ்வளோ போயிருக்குன்னு, அப்புறம் சாயந்தரம் வருவாங்க, அப்புறம் மறுநாள் திருப்பி. என்னன்னா அந்த லாரியிலே இருக்கும்போது அந்த தார்பாயை திருப்பி போட்டு நெல் அப்படியே காயும், மழை கீழே சாரம்னா திருப்பி போட்டு நெல்லை போட்டு மூடணும். என்ன இது? இது வருஷம் வருஷம் சீசன் சீசன் நடக்கிறது என்ன? அப்போ இது வந்து இது என்ன, ஏன் இது நடக்குதுன்னா இதுக்கு பின்னாடி ஒரு இடைத்தரகர்கள், இதுக்கு பின்னாடி ஒரு சிஸ்டம் இருக்காங்க. அப்போ ஒரு மூட்டை நெல் பிடிக்கிறதுக்கு நாற்பதுல இருந்து அறுபது ரூபா வரலும் வாங்குறாங்க. கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா நாற்பது ரூபா, கூட்டமே இல்லைன்னா அறுபது ரூபா. ஒரு சில நேரத்தில் தெரிஞ்சவங்கன்னா கம்மி, தெரியாதவங்கன்னா அறுபது ரூபா, நாற்பது வாங்குறாங்க, ஐம்பது வாங்குறாங்க, அறுபது வாங்குறாங்க. எதுக்கு? யாருக்கிட்ட வாங்குறீங்க? நீங்கள் எதனா ஒரு விவசாயி பிரேஸ்லெட்டு போட்டுன்னு ஒரு ஃபார்ச்சுனர் காரில் இல்லை வந்து ஒரு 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 ஐயாயிரம் ரூபா பணத்தை எடுத்து வச்சுன்னு சொருவிட்டு பிரேஸ்லெட்டு மோதம் எதனா வசதியாக பார்க்குறீங்களா? இந்த மாதிரி வரவங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது, ஒரு வேட்டி ஒரு ஒரு சொக்கா கசங்கி போய் அந்த நிலையில வரவங்க கிட்ட ஐம்பது கூடு நாற்பது கூடுன்னு சொல்லி நீங்கள் வாங்குறீங்களே, உங்களுக்கு எப்படி மனசாட்சி? யார் இதை கேட்கணும்? இந்த கோவம் யாருக்கு வரணும்? இது ஒரு லாரி ஷெட்டில் லாரியெல்லாம் அப்படியே நிற்கிது. மூணு மூணாவது நாள் லாரி நிற்கிறது. இது சரி மூவ்மெண்ட் ஆன லாரி நாலு மணி நேரம் நிற்கிது. நான் கிட்டத்தட்ட நான்கு நாள் செலவு செய்தேன். நானும் அவங்க கூடவே இருந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, தஞ்சாவூர் பெரிய கோயில் பின்னாடி எத்தனை லாரி நிற்கிது பாருங்க. இப்படி ஒரு நெல் சம்பந்தமான விஷயம் மூன்று நாளைக்கு முன்னாடி அங்கே இருக்கவங்களுக்கு தெரியும், தூரல் போட்டுக்கிட்டு இருந்து.
இதெல்லாம் உண்மையில சொல்ல போனா இது பழைய News சார். இது நடவடிக்கை எடுத்திருந்தா கூட இந்நேரம் இதுக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம பண்ணிருக்க முடியும்.
அதுதாங்க அதிகாரிங்க பொய் சொல்றாங்கங்க, அமைச்சர்கள் பொய் சொல்றாங்க, முதலமைச்சருக்கு பாவம் தெரியல.
அவர் பொங்குறாரு, அவர் வந்து அறிக்கை விடுறாரு, udhayanidhi Stalin போய் பார்க்குறாரு, பார்க்குற இடம் நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் வந்து திருச்சியிலேருந்து வரீங்க, கீழே இறங்குறீங்க, திருச்சியில் அந்த பார்டர்ல இருக்கு. இதை புதுக்கோட்டையில் ஒரு ரெண்டு ஒன்றியத்தில் அடி, ரெண்டு பிளாக்ல அடி, மற்ற இடத்துல கிடையாது. நாகப்பட்டினம் பயங்கரமான அடி. ஆல்ரெடி நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நஞ்ச புஞ்சையோட அந்த தன்மை பார்த்தீங்கன்னா திருவாரூர் தஞ்சாவூர் அளவுக்கு இருக்காது.
ம்
கொஞ்சம் முடிகிற இடம், கடலுக்கு ஒட்டுன இடம், தண்ணியே கொஞ்சமாக தான் வரும். ஒவ்வொரு போகத்துக்கும் அவங்க படுற பாடு இருக்கு பாருங்க, அதெல்லாம் சொன்னா புரியாது. இப்போ காம்பன்சேஷன் வந்து கொடுக்க போறதா சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டால் எடப்பாடி பழனிசாமி வந்தார், udhayanidhi ஸ்டாலின் வந்தார், அமைச்சர் செழியன் வந்தார், ஒரு சில அதிகாரிகள் பேரெல்லாம் சொல்றாங்க. பட்டு பத்து நாள் ஆகுது பணம் வங்கியில வர்றதுக்கு. பத்து நாள் பணம் இல்லாம அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஒரு நெருடல் தானே.
கிட்டத்தட்ட ஒரு கடன் வாங்கின மாதிரி.
ஆஹ் ஒரு ஒரு நெருடல். இன்னொன்று இதுல வந்து இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, டெல்டால நஞ்சம் எவ்வளோ புஞ்சம் எவ்வளோ தெரியும். கடன் வாங்குவாங்க நெல் கொள் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளோ கரும்புக்கோ ஏதோ ஒன்று போடுறாங்கன்னா கடன் வாங்குவாங்க விவசாயிகள். இப்போ கடன் எவ்வளோ வாங்குறாங்க எவ்வளோன்னு அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். அது இல்லாமல் சர்வேயர் இருப்பார் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு தாசில்தார் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்கு. இவ்வளோ அதிகாரிகளும் பார்க்கும்போது நெல் வந்து முன்னாள் நைட்டு வச்சு ரெண்டு நாள் கழிச்சு அப்படியே முளைச்சி வரல. தொண்ணூறு நாள் இருந்து நூற்றி ஐம்பது நாள் ஃபாஸ்ட் குவாலிட்டி போட்டால் நூறு நாள், தொண்ணூறு நூறு நாள். கொஞ்சம் ஸ்லோவாக வளர்கிற குவாலிட்டி போட்டால் நூற்றம்பது நாள். இந்த டைம் இருக்குல்ல, இதை பார்க்கும்போது எங்கெங்கே போட்டிருக்காங்க என்ன, வழக்கத்தை விட இந்த வாட்டி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கேற்ற பணம் வாங்கணும், அதுக்கேற்ற லோட்மேன் போகணும். இன்னும் லோட்மேன் சொன்னோம் இல்லைங்களா, நான் வந்து ஒரு மூணு நாள் குடோன் போய் பார்த்தேன். திருவாரூரில் குடோன் பார்த்தேன், தஞ்சாவூரில் குடோன் பார்த்தேன். எல்லா குடோன்லையும் என்னன்னா வெறும் மனிதர்களை ஒண்டியே வச்சு இந்த மூட்டை ஏற்றுறது இறக்குறது. இப்போ உங்களுக்கு அந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்துச்சு இன்னைக்கு.
ம்
இப்போ கொக்கி தான் போட்டு எடுக்க முடியாது நெல், ஏன்னா கொட்டும், தூக்கணும் கையில.
ம்
ஒரு நாலு பேரை வச்சு அந்த ஃபோக் லிஃப்ட் சொல்லுவாங்க. இப்போ News பேப்பர் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸை வந்து அதில் தள்ளி விட்டுட்டு நாலு ரீல் அஞ்சு ரீல் தூக்கிட்டு போகும் பேஸ் இருக்கு அது மேலே.
கீழே ஒரு பேஸ் இருக்கும், அதில் அடிக்கிட்டு அப்படியே
அந்த மாதிரி நெல்லுக்கு யூஸ் பண்ணா நீங்கள் வந்து அந்த வண்டி ஓட்டுற ஆப்ரேட்டர் ரெக்ரூட் பண்ணலாம், ஃபோர்க் லிஃப்ட் யூஸ் பண்ணலாம். இல்லை குட்டி குட்டி இன்னைக்கு எவ்வளோ சாதனங்கள் வந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டு இன்னும் அதுக்கு ஓட்டுநர் பயிற்சி கொடுத்து அவர்களே பண்ணலாம். இன்னும் ஒரு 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 கொஞ்சம் இப்போ இருக்கிற லோட் மேனை டபுள் ஆக்கலாம். எல்லா நாளிலும் வேலை இருக்காதுங்க, ரைட்டு, பிரச்சனை கிடையாது, புரியுது. பட் நான் என்ன சொல்றேன்னா, இலவசமா இலவசமா கொடுக்கறத விட வேலை வாய்ப்புன்னு ஒன்று கொடுத்துட்டு போகலாம்ல. இலவசமா எதுவுமே செய்யாம சும்மா இருந்தா ஆயிரம் ரூபாய் போடுவீங்க. ஆனா ஒரு வேலை அரசு உத்தியோகம்னு கொடுக்கும்போது உங்களுக்கு வலிக்குது. ஆனா அங்க ஒரு இடைத்தரகர் வந்து என்கிட்ட ஒரு ஐம்பது லோடு மேன் இருக்காங்க, நான் நான் லோடு இருக்கிறேன் ஒரு பத்து லோரினா அப்போ வந்துட்டு உட்காந்து பேசுறீங்க. அப்ப என்னன்னா அந்த இடைத்தரகர் பண்ணக்கூடிய அந்த வியாபாரம் உங்களுக்கு இனிக்குது.
ம்
இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா பொட்டென்ஷியல். ஏங்க நீங்க தஞ்சாவூரை வண்டி அந்த நெல் களஞ்சியத்தை கரெக்டாக நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, இந்த இது இது வரையிலும் நீங்க கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலுமே உங்களுக்கு வந்து அரிசியினுடைய குவாலிட்டி, அதாவது நீங்க பொறுமையா பண்ணு பண்ற, அதாவது இப்போ என்னன்னா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்றீங்க, திடீர்னு பண்ணி முடிச்சிடுறீங்க. இதே வந்து ஒரு சிஸ்டம் இருந்து பொறுமையா வந்ததுன்னா அந்த நெல்லை வந்து இன்னும் நல்லா காயப்படுத்தலாம், உலப்படுத்தலாம், அதனுடைய குவாலிட்டியை பாலிஷ் பண்ணும்போது மில்லு மூலியமா நல்லா பெட்டர் பண்ணலாம். தனியார் வந்து எந்த அளவுக்கு அரிசியை விற்கிறாங்களோ உங்களுக்கு பொன்னியையோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு தரம் கொண்டு வரலாம்.
அந்த அளவுக்கு தரமான அரிசி கிடைக்கும்.
ரேஷன் அரிசியை நம்ம ரேஷன் அரிசியை நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லா மக்கள் வந்து அதை விரும்பி.
நான் மறுக்கிறாங்களே சார், கோதுமை வந்து உடனே மத்திய அரசு தான் கொடுக்கல, கொடுத்ததை குறைச்சிட்டாங்கன்ற மாதிரி எந்த குற்றச்சாட்டு சொன்னாலுமே அதுக்கு பதில் தானே வருது.
நீங்க கோதுமைக்கு நீங்க சொல்லுங்க, இங்க கோதுமைக்கு என்ன பெரிய டிமாண்ட் இருக்கு நம்ம ஊர்ல? கோதுமை வந்து நம்ம இன்னும் யாரும் பெருசா பெரிய அளவுல சாப்பிட்றது இல்லை. எல்லாம் இந்த நைட்ல டாக்டர் கிட்ட போய் பார்க்கும்போது சப்பாத்தி சாப்பிடுங்க அப்படின்னு சுகருக்கு சொல்றாங்க. சப்பாத்தி அவங்க ஏன் சொல் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்கன்னா, சப்பாத்தி நமக்கு பொதுவாக பிடிக்காது, அவ்வளோவா விருப்பம் இருக்காது. அதனால ரெண்டு மூணு சாப்பிட்டு நிறுத்திடுவோம்னு சொன்னாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஆளுங்க அதையே கறி குழம்பு குருமாலாம் ஊற்றி ஊற்றி பெசிஞ்சு அடிக்கும், அஞ்சாறு சப்பாத்தி வரலாம் போச்சுன்னா சாப்பிட்டு புண்ணு புண்ணியம்.
ம் கெடுதல் தான், அதுவும் சுகர் தான்.
அதனால அதுவும் அதுவும் சுகர் இருக்கு. கோதுமை வந்து சர்க்கரையை வந்து ஏற்று குறைக்குது அப்படின்னு எங்கேயும் வந்து ஆய்வுல பெருசா சொல்லப்படலை. உணவு தானியங்களை மாற்றும் போது உங்களுக்கு பெரிய ஈர்ப்பு இருக்காது. ஏன்னா சாப்பாடுனா நம்ம என்ன, நம்ம வந்து பாத்தி கட்டி அப்படி பிசைஞ்சு ஒரு குழச்சி கிச்சு ஐயா ராஜகிரண் மாதிரி சாப்பிட்டா அது ஒரு ஒரு வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு நம்ம பழக்கப்பட்டுருக்கோம். அதை மாற்றத்துக்கு தான் பண்ணாங்க தவிர்த்து கோதுமை வந்து மத்திய அரசு கொடுக்கல. நான் என்ன சொன்னா மத்திய அரசு பணம் கொடுக்கல, அது கரெக்ட். மத்திய அரசு புயல் நிவாரணம் ஆகட்டும், நம்மளோட சாலைகள் போடுறதாகட்டும், இல்லை ரயில்வே துறைக்காகட்டும், மாணவர்கள் படிப்புக்காகட்டும் மத்திய துறை கொடுக்கல. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மத்திய அரசு கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்றீங்களா, ஒரு சில நேரத்தில் அதுக்கு மேலாம் வந்து நீங்க ஒரு சில நடவடிக்கை எடுக்கணும். அது வந்து வெறும் அரசியல் தான் அதில் பேசப்படும். இப்போ நான் சொன்னது வந்து இருக்கிற பிரச்சனை, இதுவே சரி பண்ண முடியல.
இதையே சரி பண்ண முடியல.
நம்ம ஒவ்வொரு துறை ரீதியா நம்ம வந்து இப்போ நம்ம பேசணும்.
மத்திய அரசு சம்பந்தப்படாத முழுக்க மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இதுக்கே பிரச்சனை இல்லை.
அப்பங்க நீங்க இப்போ TASMAC வந்து தனியாரா வச்சு பாட்டிலில் வந்து டிஸ்டிலரி கிட்ட இருந்து வாங்கி அது பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா பாட்டில் விற்கிறதோ, பில்லு போட்டு விற்கிறது, விற்காம இருக்கிறது, அப்படி ஒரு TASMAC குடிகாரர்களை வைத்து நடக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை சிறப்பாக செய்ய முடிந்த அரசால் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட நெல் கொள்முதலை வாங்கி அதை தனியாருக்கு நிகராக விற்கிறதுலையோ இல்லை எக்ஸ்போர்ட் பண்றதுலையோ இல்லை அதுல இருந்து வேற ஏதாவது ஒரு வேல்யூ ஆடட் கம்பெனி கொண்டு வரல, என்ன தயக்கம், என்ன பிரச்சனை? இப்போ புதுசாக ஒரு ஒரு டயர் கம்பெனி வருதுன்னா வாங்க முக்கியத்துவம் என்னன்னு சரி.
இருக்கிற கம்பெனிக்கு பிரச்சனைனா
ஆமா, அதாவதுங்க, ஆமா, இருக்கிற கம்பெனிக்கு முன்னுரிமை அது மாதிரிலாம் இருக்கு. அது மாதிரி விவசாயத்துறைக்குன்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோமேஷனோ அடுத்த அளவில், அதாவது ஒரு இஸ்ரேல் வந்து ரொம்ப நல்லா விவசாயத்துல கெட்டிக்காரர்கள் என்று சொல்வார்கள். அவங்களாம் வந்து அந்த ட்ரிப் இரிகேஷனு அது மாதிரி அவங்களாம் எப்படின்னா அந்த ட்ரோனை வச்சு மருந்து போடுற அளவுக்கு போயிருக்கிறாங்க. ஹெலிகாப்டர்ல போயிட்டு விவசாய நிலத்தை மானிட்டர் பண்ற மாதிரிலாம் கலிஃபோர்னியாலலாம் வச்சிருக்கிறாங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய பெரும் பணக்கார விவசாயிகளாலேயே அந்த அளவுக்கு இன்னும் போகலை. அப்போ இங்க வந்து அது அதுல நடுவில் வந்து நிறைய விஷயங்கள் சரி செய்ய வேண்டியது இருக்கு. அதை சரி செய்து விட்டால் அந்த துறை வந்து இன்னும் மேலோங்கும். இன்னொன்று, இது என்னதான் நீங்க சரி செஞ்சாலும் ஒரு சில நேரத்துல இயற்கையை எதிர்க்கிற ஒரு ஒரு விஷயம். இப்போ திடீர்னு இப்போ வாழை வச்சிருக்கிறீங்க, திடீர்னு ஒரு புயல் வந்து அடிச்சிச்சுன்னா சாஞ்சிச்சுன்னா மொத்தமா போச்சு, ஒண்ணுமே அதுல உங்களுக்கு வந்து காணாது. அதே மாதிரி இப்போ இப்போ கரும்பு வச்சிருக்கீங்க, திடீர்னு வந்து ஒரு ஒரு நோய் தொற்று ஏற்பட்டு போகுதுன்னா பட்டு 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 பட்டுன்னு போயிடும். அப்போ அதற்கு இன்சூரன்ஸ், இந்த இன்சூரன்ஸ்லையும் பிரச்சனை.
ம்
இது மத்திய அரசு வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியை கூப்பிட்டு இந்த விவசாயிக்கு வந்து நீ கம்மியாக காம்பன்சேஷன் கொடுத்தா உங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை, லூஸ்ல விட்டாங்க. இப்போ நிறைய பேர் போய் பார்க்குறேன், நான் நாகப்பட்டினத்தில் விசாரிக்கும் போது என்னன்னா, ஒரு சில விவசாயிகள் இன்சூரன்ஸ் போடுறதே விட்டுட்டாங்க. மயிலாடுதுறையிலையும், ஆமா மயிலாடுதுறை நன்னிலத்துல ஒருத்தர் சொன்னாரு, ராஜான்னு சொல்லிட்டு ஒரு விவசாயி, ஆஹ் எழுநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா இதெல்லாம் தான் வந்து எங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு.
அது பணத்தை வேஸ்ட் இது பண்ணுன்ற மாதிரி இழப்பீடு.
இதுக்கு வந்து அவன் அந்த ஸ்கேலிங் வரும்போது ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. எங்க இருக்கீங்க, நாளைக்கு நான் வரேன், தயாரா இருங்க, நாங்கள் எங்கேயும் நிகழ்ச்சிக்கெல்லாம் போவோம், உட்காந்துட்டு இருப்போம், இந்த இன்சூரன்ஸ் அதிகாரி வராரு. அப்புறம் அவங்க வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு எது எது தோணுதோ அதை பார்த்துட்டு போயிடுவாங்க. நாங்கள் அங்கே இருக்கு நெல் இங்கே பாதிச்சுட்டுனா எல்லா இடத்துக்கும் வரமாட்டாங்க. அப்போ விவசாயிகளும் வந்து அந்த ஸ்கேலிங் பண்ணும்போது இன்சூரன்ஸ் கம்பெனி கூட ஒரு ஒன்று ரெண்டு பேர் நபர்கள் போகணும், அப்போதான் எவ்வளோ பாதிப்பு உண்டாச்சுன்னு தெரியும். அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வருஷத்துக்கு வந்து நாங்கள் இவ்வளோ குவிண்டாலு இவ்வளோ டன் வந்து நாங்கள் அறுவடை செஞ்சதை நாங்கள் கொள்முதல் பண்ணி காசு கொடுத்துருக்கோம் போது இந்த நம்பர் கூட காட்டுது. நான் என்னோட பாதிப்பு இங்க இருக்கு. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரர் என்ன சொல்றாரு, அரசாங்கம் இவ்வளவு சொல்லுதேப்பா, நீ என்னப்பா நெல் பாதிச்சிச்சுன்னு, அப்போ நெல் பாதிச்சுன்னா எப்படி இவ்வளவு வந்ததுன்றாங்க. பணக்காரர்கள் அவர்களோட இடத்த பாதுகாக்கிறதுக்கு அஞ்சு மூணு அடுக்கா செஞ்சிருவாங்க, அவங்களுக்கு பயம் இல்லை. பணக்கார விவசாயியும் ஏழை விவசாயியும் ஒன்றும் கிடையாது.
ம்
அஞ்சாயிரம் ஏக்கர் வச்சிருக்கிறவனும் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கிறவங்க ரெண்டு ஏக்கர் வச்சிருக்கவங்க எப்படி ஒண்ணு? இந்த பிரித்த பிரிதலே கிடையாது. இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு அரசாணை போடுங்க. ஃபர்ஸ்ட் டிபிசியில கம்மியா விவசாய நிலம் வச்சிருக்கிறவங்க தான் முதல்ல எடுக்கணும். நீ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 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 பத்து டன் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த பத்து டன்ல அறுபது டன் வந்து சின்ன விவசாயிகிட்ட இருந்து எடுக்கணும். மிச்சம் நாற்பது டன்னு நூறு டன்னு நீ பெரிய விவசாயிகிட்ட எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு மாசத்துக்கு இல்லை பதினஞ்சு நாள் நீ இப்படிதான் பண்ணணும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிடில் லெவல் விவசாயிக்கு எடு. பெரும் விவசாயி இருக்கிறார் பாருங்க, பெரிய மிட்டாசு மிராசு மைனரு பத்தாயிரம் ஏக்கரை வச்சுட்டு இருக்காரு. மாப்பிள்ளை இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா அந்த மரம் தெரியுது பாரு, அது நம்மள்தான், இது தாத்தந்து இது பாட்டுறது, அந்த மாதிரி பெருமை பேசுறவங்களாம் இருக்கலாம், போஸ்டர் வச்சு அவங்களாம் கடைசியா வாங்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு மேனேஜரை போட்டு மேனேஜர் கார்ல வர்றது என்ன டிபிசி இதெல்லாம் நான் பார்த்தேன். பார்த்துட்டு தான் என் வயிற்றுல தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
நான் ஒன்றும் ஏறு உழுந்து நாட்டு நத்து எனக்கு பழக்கம் இல்லை. மாடு இருந்தது நம்ம வீட்டில், மாடு எப்படி வளர்க்குறது என்ன ஏதுன்றது தெரியும் எனக்கு. இது போய் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டம். இதை வச்சு அரசியல் இது எதுவுமே தெரியாமல் இன்னொருத்தர் இருக்கிறார் Tamil Nadu டில், மாற்றம் அரசியல். vijay சார் அறிக்கை விட்டார் ஒன்றரை பக்கத்துக்கு. அந்த அறிக்கையை பார்த்தா திமுக அதிமுக எவ்வளோ தேவலாம்.
சரி, இப்போ சமீபத்துல அவருடைய பொதுக்குழு கூட்டத்துல கூட திமுக தவெகவுக்கு மட்டும்தான் போட்டின்ற ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு.
அதான் விவசாயி கிட்ட போய் பேசினா
நடைபெறக்கூடிய திமுக ஆட்சியை பற்றி கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
அதாவதுங்க விமர்சனம் வைக்கிறது என்பது சுலபங்க, ரைட்டுங்களா? விமர்சனம் வந்து வச்சு இப்போ நான் இப்போ காட்டினேன், ஒரு பத்திரிகைக்காரனுக்கு மாத சம்பளம் வாங்குவனுக்கு இப்படிலாம் வந்து மாவட்டம் மாவட்டமாக போகணும்னு கிடையாது. எதுக்கு போகிறேன்? மக்கள் பிரச்சனை. ஒரு சில பேர் பேசுகிறாங்க, நம்ம பேசும்போதே ஒரு சில நபர் ஃபோனில் வந்துட்டு தெரிஞ்சவங்களே சொல்கிறாங்க, என்னப்பா இதெல்லாம் பேசாமல் டெய்லி இதையே பேசிகிட்டு இருக்கீங்களாப்பா, கட்சியே பேசுறீங்களேப்பா, மக்கள் பிரச்சனைலாம் யாருமே பேசுறதில்ல. அப்போ அதை மாதிரி தான் போகிறோம். அப்போ அப்படி போய் பார்க்கும்போது இந்த மாதிரி இவ்வளோ மோசமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், வேலையே இல்லை, ஒரு ரெண்டாயிரம் லோடு மேனு எடுங்க, டெம்பரரியாகவே எடுங்க, அரசு உத்தியோகமாக அதை மாற்றுங்க படிப்படியாக. ஃபோர்க் லிஃப்ட் வாங்குங்க, கிரெயின் வாங்குங்க, யோ மாற்றி யோசிக்கணும்ல. இப்போ ஒரு நூறு மூட்டை இருக்குங்க ஒரு வண்டியில், வண்டியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வண்டியில் எவ்வளோ மூட்டை பிடிக்கும், எவ்வளோ டன்னு ஏற்றலாம், நாலரை டன் வரலாம் எதோ ஏற்றலாம்னு நினைக்கிறேன் ஒரு லாரியில் எவ்வளோ மூட்டை சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோ கிட்டத்தட்ட வரும்னு நினைக்கிறேன் ஒரு நெல் மூட்டையோட வெயிட்டு. கீழே ஒரு தார்பாய் மாதிரி இல்லை ஒரு பெருசாக ஒன்று போட்டுட்டு வெளியில் இப்படி வச்சுட்டு இந்த சைடு ஆங்கர் இந்த சைடு ஆங்கர் போட்டு கிரேனில் அப்படியே லாரியிலேருந்து மொத்த நெல் மூட்டையை தூக்கி அப்படியே குடோன் உள்ள எடுத்துன்னு போய் வைக்க முடியாதா? எல்என்டி பில்டிங் கட்டுறது பார்க்குறோம், எவ்வளோ பெரிய ஆர்ச்செல்லாம் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. ஒரு ஆர்ச்சை அப்படியே தூக்கி வைக்கிறாங்க. ஒரு பாலத்துக்கு மீது ஒரு பீம், பெரிய பீமை ராட்சச கிரேன் வச்சு தூக்குறாங்க. ஏன் கிரேன் ஏன் இந்த குடோன்லலாம் யூஸ் பண்ணக்கூடாது? அப்படியே மொத்தமா ஒரு ஒரு ஐம்பது மூட்டை நூறு மூட்டையா போட்டு மொத்தமா தூக்கி உள்ள வைக்கலாம்ல, அங்கிருந்து உள்ள கட கட கடன்னு எடுத்து அடுக்கலாம்ல. அதெல்லாம் கிடையாது, அந்த சிஸ்டம்லாம் வேணாம். காலைல வந்து மேஸ்திரி வரணும், மேஸ்திரி வந்தோடனே மேஸ்திரி வந்து எப்படியே பார்ப்பார், யார் யாரெல்லாம் லோடு மேன், யார் யாரெல்லாம், ஆ நீ போ நீ போ நீ போ, அது கமிஷன். இதுதான் நடக்கும்.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள், அரசியல் சார்ந்த கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
நிகழ்ச்சியை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நன்றி.